இருந்தாலும் மார்கழி மாசம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா. சீரியஸ்லிங்க, அநியாயத்துக்கு குளிருது எனக்கெல்லாம். ஆனால் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சிட்டோம்னா அந்த வைபே நல்லா இருக்குங்க. அப்படி இப்படி எப்படி பார்த்தாலும் எல்லா காட்சிகளும் கண்கொள்ளா காட்சியாக தான் இருக்கு. அப்படி என்ன பொல்லாத கண்கொள்ளா காட்சியை பார்த்துட்டேன்னு நீங்க நினைக்கலாம். சொல்றேன் சொல்றேன். இந்த மார்கழி டைம்ல தாங்க நிறைய பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கோலம் போடுறாங்க. பார்க்கறக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு. ஆக்சுவலி நான்லாம் வந்து பக்கத்து தெருவுக்கு போயிட்டு நல்லா சக்கு சக்குன்னு ஃபோட்டோ எடுத்துட்டு அதே கோலத்தை அப்படியே ஒரு 2 டேஸ் கழிச்சு என் வீட்டு வாசல்ல போட்டுருவேன். அது வேற விஷயம். அடுத்த கண்கொள்ளா காட்சி வந்து பஜனைங்க. இந்த சின்ன பிள்ளைங்க வேற அழகா பாவாடை சட்டை போட்டுட்டு பாட்டு பாடிட்டு வருதுங்களா, பார்க்கறக்கே ரொம்ப கியூட்டா இருக்குங்க. ஒரு குட்டியா ஸ்வீட்டான ஒரு அலாரம் கிளாக் நடந்து வர மாதிரியே இருக்கு அவங்கள பார்த்தா. ஆனா இதுல என்ன ஹைலைட்னா, இங்க பக்கத்துல ஒரு பவர்ஃபுல்லான சிவன் கோவில் ஒன்று இருக்குங்க. பாட்டு எல்லாம் பாடிட்டு ஒரு 5:30 மணிக்கு பிரசாதம் கொடுப்பாங்க பாருங்க, அப்படி இருக்கும். நல்லா தாராளமா நெய் ஊத்தி தரமா செஞ்சிருப்பாங்க. இதுக்காகவே என் கூட யார் வராங்களோ வரலையோ, நான் பாட்டுக்கு காலையிலே எந்திரிச்சு நடுங்கிக்கிட்டே குளிச்சுட்டு டிங் டிங்னு கோவிலுக்கு போயிடுவேன்.